ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தாளிந்த குருப்பு கிட் வளநாடு குருப்பு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேலாக மிளகாய் தண்ணியில் மூழ்கி அழிந்து விட்டது. நாங்கள் ஒரு ஏக்கருக்கு முப்பது ரூபாய்க்கு முப்பதாயிரக்கு மேலே செலவழித்து விட்டோம். இதுக்கு மேலே எங்களால் முடிய காசு நகை கூட்டுறவு பேங்கிலே அடகு வைத்து பிள்ளைகளை பார்க்குற மாதிரி நாங்களும் பார்த்தோம். அந்த மிளகா கன்றை ஒன்றும் பலிக்கவில்லை. மழையும் அதிகமான மழை வேறு, மூணு நாள் நாலு நாளாக தண்ணி கடந்துக்கிட்டு இருக்குது. அதை நாங்கள் வாளினால் இறச்சி பார்க்குறோம், மோட்ரு போட்டு இறச்சி பார்க்குறோம். மோட்ருக்கு டீசல் பெட்ரோல் வாங்க கூட பைசா இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்கிறது. வாளியிலையும் கையிலையும் இறச்சி ஊற்றி பா பார்த்து காப்பாற்றிட்டு இருக்கோம். பிள்ளைய காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றிட்டு இருக்கோம். இது இன்னும் வடியவில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாரிகள் மே வந்து நேரடியாக பார்வையிடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் ஆரோக்கிய பிரபு.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தாடியிருந்த குறுப்பு மட்டியிருந்தல் தா தா அதுக்கடுத்து மட்டியிருந்தல் வளநாடு, செங்கப்படை, தெய்வதானம், இந்திரா நகர் ஆகிய கிராமங்களுக்கு பொதுப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு மேலே நெல் பயிர், மிளகாய், பருத்தி, வெங்காயம் பல தானியங்கள் விதைக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் மழை அதிகமாக பெய்து தண்ணீர் இந்த கம்ம இது த வளநாட்டிலிருந்து மல்லல் செல்லும் கால்வாயில் தண்ணீர் அதிகமாகி போய் நெல் விவசாயங்கள் எல்லாமே அழிந்து போய்விட்டது. நாங்கள் அந்த நெல் பயிர்களை காப்பாற்றுவதற்கு மோட்டார் வசதி கம்மி குறைந்து செலவு விவசாயத்துக்கு அதிகமாக செலவு செய்துவிட்டோம். இன்னும் பயிர் அந்த தண்ணீரை அப்புறப்படுத்த முடியாமல் கிராமத்தினாலும் பொதுமக்களும் எல்லாரும் சேர்ந்து அப்புறப்படுத்த முடியாமல் கையில் தண்ணியை இறைத்து ஊற்றுறோம், வாளியில் தண்ணீரை இறைத்தி ஊற்றி அப்புறப்படுத்தி பார்க்குறோம். மீண்டும் இன்னும் தண்ணீர் குறையவில்லை. எங்கள் கிராமத்தில் அரசாங்க நிதி என்று ஒரு கிரா ஒரு வயலுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் கூடுதலாக செலவழிக்கப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் ரொம்ப வறுமையாக போய்கொண்டே இருக்கிறது. இந்த ரெண்டாவது இந்த தாடியிறந்தல் குறுப்பில் உள்ள நாகநேர்ந்த கம்மாய்க்கு செல்லும் பாதையில் பாதை மேப்பில் அதிகமாக இருக்கிறது. அந்த பாதையும் பாலமும் போடாமல் தண்ணீர் அந்த விவசாயம் செய்ய உரமும் கொண்டு போக முடியவில்லை. நெல் தானியங்கள் ஏற்றி வரவும் முடியவில்லை. நாங்கள் ரொம்ப ப சிரமத்துக்கு ஆளாகிவிட்டோம். இந்த தண்ணீர் மூலமாக எங்களுக்கு அப்புறப்படுத்துமாறு எங்கள் கிராமத்தின் சார்பாக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தின் அனைத்து கிராம
அதிகாரிகளுக்கு என்ன கோரிக்கை வைக்கீங்க? அதிகாரிகளுக்கு என்ன கோரிக்கை?
அதிகாரிகள் வந்து எங்கள் இடத்தில் வந்து நேரடியாக பார்த்து எங்கள் நிவாரணங்களை செய்யுமாறு இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தாடியிருந்த குருப்பு வளநாடு குரூப்பு இணைந்து இந்த விவசாயங்களை அதிகமாக செய்து கொண்டிருக்கும். இந்த கிராமத்தில் வந்து அதிகாரிகள் நேரடியாக வந்து எங்கள் விவசாயத்தை இந்த மிளகாய் சேவாயம், பருத்தியும் வெங்காயம், தானியங்கள், நெல் பயிர்கள் இது அழிந்து போனதை அதிகாரிகள் பார்த்து நிவாரணம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர்?
என் பேர் போஸ்.
ஓகே.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா புன்னக்கநேரி பஞ்சாயத்து வல்நாடு கிராமம், தாலியந்த குரூப்பு வல்நாடு குரூப்பு ரெண்டும் சேர்ந்தது. அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நெல், மிளகா, பருத்தி, ம மல்லி, இது வெங்காயம் அப்படி நாங்கள் வந்து பல விவசாயங்கள் பண்ணுறோம். பல விவசாயம் பண்ணாலும் இந்த வருஷம் மழையினால் எங்கள் நெல் மிளகா எல்லாமே அழிஞ்சு போச்சு. பருத்தி கிருத்தி மல்லி எல்லாமே அழிஞ்சு போச்சு. அதனால் எங்களுக்கு நிவாரணம் கேட்டு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, வட்டி காசு வாங்கி நாங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு மேலே முப்பதாயிரம் நாற்பதாயிரரூவா செலவு பண்ணியிருக்கோம். அதை இனிமேல் ஈடு கட்டுறதுக்காக எங்களுக்கு எந்த வசதியும் வழியும் இல்லை. எங்களுக்கு எதுவுமே தெரியல. இதை விட்டு எங்களை விட்டு பொழ பொழைக்கிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. இதை நீங்கள் தான் கவர்மெண்ட் அதிகாரியை நீங்கள் தான் எல்லோரும் பார்த்து எங்கள் கருணை அடிப்படையில் எங்களுக்கு ஏதாவது மகசூல் வாங்கி கொடுக்கும்படி பணி வேணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேரியா?
என் பேர் செல்வா, மட்டியிருந்தேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் மட்டியந்தல் கிராமம், தாலியந்த குரூப். இதில் அதிகமான மழை பெய்யுது. எங்களுக்கு விவசாயமெல்லாம் பாதிப்பாயிருச்சு. எங்கள் நெல், மிளகா, பருத்தி எல்லாமே மழையை மழையில் மூழ்கிருச்சு. எங்களுக்கு இப்போ அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லை. எங்கள் பொண்டாட்டி பிள்ளைய காதில் கிடந்தது, கழுத்தில் கிடந்தது எல்லாத்தையும் அடகு வச்சு ஒரு ஏக்கருக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சாயிரம் செலவு பண்ணி நாங்கள் ரொம்ப நொந்துட்டோம், மனசு நொந்துட்டோம். எங்கள் நாங்கள் நாங்களாம் இள விவசாயி. எங்களை இள விவசாயி நீங்கள் ஊக்கப்படுத்தினாதான், இந்த அரசு ஊக்கப்படுத்தினாதான் நாங்கள் இனிமேல் வருங்காலத்தில் விவசாயத்தை பண்ண முடியும். இல்லைன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வெளிநாடு டீ இங்கே போனால் தான் எங்களால் பொழைக்க முடியாமல் போயிடுச்சு. சொசைட்டியில் கடன் வாங்கி கொண்டு அந்த கடனை திருப்புறதுக்கு கூட எங்களுக்கு வசதி இல்லை இப்போ எங்களுக்கு. அதனால் இந்த அரசு தண்ணியில் மூழ்கின பயிர்த்தப்பெல்லாம் நாங்கள் கையால் கையாலையும் பக்கெட்டாலையும் இறச்சி தான் ஊற்றி காப்பாற்றுறோம். மோட்டரால் அடித்து அடிக்கிறதுக்கு கூட வசதி இல்லை. மணிக்கு மணிக்கு இரநூறுவா முந்நூறுவாங்கிறப்ப எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால் எங்களுக்கு இந்த அரசு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணும். இந்த மழை மழையினால் எங்களை ரொம்ப வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு போயிருக்கு. என் பேர் பெலிக்ஸ் ராஜா.
நான் காக்கூர் கிராமத்திலேருந்து பேசுகிறேன். காக்கூர் ஊராட்சியிலேருந்து. கடந்த ஐந்து நாட்களாக பெய்த கனமழையினால் நாங்கள் காக்கூர் பகுதியில் விவசாயம் செய்திருந்த நெல், மிளகாய், மல்லி மற்றும் சோளம், தக்காளி இப்படி உட்பட கத்தரி உட்பட அனைத்து பயிர்களும் மழை வெள்ளத்தினால் சேதமாகி இப்போ மிகுந்த பாதிப்பு அடைந்து விட்டது. இதனால் அரசாங்கம் எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து வெள்ள நிவாரணம் வழங்கி இந்த பயிர் காப்பீட்டுக்கான உதவிகளை செய்து மக்களை காப்பாற்றும்படி அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சராசரியாக ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை செலவு பண்ணியிருக்கோம் மிளகாய் இதுகளுக்கு. மற்றபடி நெல்லுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம், பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரை நெல்லுக்கு செலவு பண்ணியிருக்கோம்.
பேர் ஜெயச்சந்திரன்.
காக்கூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம் சார். எங்களுக்கு நி- வெள்ள நிவாரணியில் மிளகாய், நெல் இதுகெல்லாம் அழி அழிமருந்து ஆயிடுச்சு. நாங்கள் வந்து நகை நட்டுக்கெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணிட்டோம். எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது. கவர்மெண்ட்டு பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆ கற்பகவல்லி, காக்கூர்.
உங்கள் பேர்?